மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் கோவிலுங்க. அந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாறைகளுக்கு நடுவில் அந்தரத்தில் ஒரு ரகசிய குகையில் வந்து இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. மலைக்கு மேலே கம்பி கட்டுகளால் ஒரு பாதாள கிணறு வந்து மூடப்பட்டிருக்கு. கிணத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்குது. அதே மாதிரி மலையோட உச்சியில் ஒரு பீரங்கியுமே இருக்குங்க. மலையோட அடிவாரத்தில் நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரமான மாப்பிள்ளை கல்லும் இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் ஒன்றா அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு அழகான இடம் எங்கே இருக்குது தெரியுமா? வாங்க நேரில் போய் பார்க்கலாம். Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வாரம் எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம திருமயம் மலைக்கோட்டைங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. கரெக்டாக புதுக்கோட்டையிலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம திருமயம் மலைக்கோட்டை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மலைக்கோட்டையோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான கோவில்களாக இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நம்மளால் நேரில் போய் பார்க்க முடியும். வேறு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் ஒரே இடத்துல நம்மளால் பார்க்க முடியாதுங்க. இரண்டாவது என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறையா மூவி ஷூட்டிங்ஸ்லாம் நிறைய எடுத்திருக்கிறாங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே போயிட்டு காமிக்கிறேன், எந்த சீன்லாம் எங்கெங்கே எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த திருமயம் மலைக்கோட்டைக்கு வாரீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த மலைக்கோட்டையோட ஓப்பனிங் டைமுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் தூரத்துலேருந்து வாரீங்க அப்படின்னா அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்துக்கணும். அதே மாதிரி கீழே இருக்கிற இந்த பெருமாள் கோவில், சிவன் கோவில் இந்த ரெண்டு கோவிலோட திறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும் ஓப்பனில் இருக்குங்க. அதே மாதிரி ஈவினிங் 5 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரையும் ஓப்பனில் இருக்குங்க. இந்த டைமிங்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் இறைவனை டைரெக்டாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்ம இப்போ இந்த மலைக்கோட்டைக்கு வந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணிக்கு வந்திருக்கிறோங்க. நம்ம 2 மணிக்கு வந்தோம் அப்படின்னா மலைக்கோட்டையில் மேலே போய் ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஈவினிங் கீழே போயிட்டு பெருமாளையும் சிவனையும் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். மலைக்கோட்டை வந்ததுமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளே போனோம் அப்படின்னா மலைக்கோட்டை என்ட்ரன்ஸ் வந்துருங்க. நம்ம அதனால் டேரெக்டாக உள்ளே போகலை, இந்த மலைக்கோட்டையை ஒரு டைம் சுற்றி பார்த்துடலாம் அப்படின்ட்டு மலைக்கோட்டையை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே 2 pirangi வந்து வச்சுருந்தாங்க அந்த சுற்றுச்சுவர்களில். அதே மாதிரி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட மாப்பிள்ளை கல் இருக்குங்க. அதை பார்த்தோன்னே எப்படி நம்மளால் சும்மா போக மனசு வரும், அதனால் அதை போய் ஒரு டைம் தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பார்க்கறதுக்கு ட்ரை பண்ண போகிறோம். நானும் போயிட்டு அந்த கல்லை அங்கிட்டும் இங்கிட்டும் உருட்டி பார்க்குறேன். ஆனால் உருட்டிகிட்டே போக முடியுதுங்க. ஆனால் ஒரு இன்ச்சு கூட தரையிலேருந்து நம்மளால் மேலே தூக்கவே முடியலை. எப்படியும் ஒரு 100 கிலோவுக்கு குறையாமல் இருக்குங்க.
திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்குரு வித்துக்குருவர என ஓதும்.
அப்படின்ட்டு அதை அப்படியே அங்கேயே விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம மாப்பிள்ளைக்கல்லுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 போர் pirangi வந்து அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட pirangi வந்து காட்சிக்காக வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அரிதாக பார்க்க முடியாதுங்க. ஒரு சில இடங்கள்ல தான் பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இரும்புலேயே செஞ்சுருக்கிறாங்க. இந்த போர் pirangi ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் தாங்க வெளியே வச்சுருக்கிறாங்க. சைடில் பாருங்கள், கரெக்டாக அந்த முட்டு கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன கம்பி மாதிரி ஒன்று வச்சுருக்கிறாங்க. பேக் சைடு டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த போர் பீரங்கியோட மேல் பக்கம் பாருங்கள், இதில் தான் பார்த்தீங்கன்னா மருந்தை கொட்டி விட்டு இதிலிருந்து ஃபயர் பண்ணாங்க அப்படின்னா டேரெக்டாக இதிலிருந்து உள்ளே இருக்கிற அந்த குண்டு வந்து வெளியே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது pirangi. இது அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் முன்னாடி பக்கம் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குதுங்க. இந்த திருமயம் மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவர் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்க. இதில் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா முனீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குது பாருங்கள். காவல் தெய்வம், எல்லை காவல் தெய்வமாக அங்கே முனீஸ்வரர் கோவில் இருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா கோட்டையோட சுற்றுச்சுவர் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம் நம்ம இவ்வளோ நேரம். இதிலேருந்து வந்தோம் அப்படின்னா நேராக அந்த கோட்டையோட சுற்றுச்சுவருக்கு பாதுகாவலர்கள் வந்து இங்கே தான் நின்றுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம கோட்டையோட உட்பகுதிக்கே வர முடியும். அந்த மாதிரி 4 பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு சுற்றுச்சுவர்களில் நுழைவாயில்கள் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக இங்கே மலைக்கோட்டைக்கு மேலே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம் இங்கேயே இருக்குது. பார்க்கிங் வந்து ஃப்ரீ தான். உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் மட்டும் எடுக்கணுங்க. வெளிநாட்டிலேருந்து வராங்க ஃபாரினர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 300 ரூபாய் டிக்கெட்டு. நம்ம இந்தியன்ஸாக இருக்கோம் அப்படின்னா 25 ரூபா டிக்கெட்டுங்க ஒரு ஆளுக்கு. இதுலேயுமே நீங்கள் வந்து 20 ரூபா டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டோம் அப்படின்னா 20 ரூபா டிக்கெட் எடுக்கணும்னா நம்ம முன்னாடியே போயிட்டு அந்த வெப்சைட்டில் போய் நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கணுமா. அப்படி புக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் சப்போஸ் நிறையா பேர் வாரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துக்கிங்கன்னா ஒரு ஆளுக்கு 5 ரூபா சேவ் பண்ண முடியும். இப்போ அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு pirangi வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி pirangi தான். ஆனால் கொஞ்சம் டிசைன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுங்க. இந்த pirangi பாருங்க, கரெக்டாக முன்னாடி ஷோவுக்காக வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. மலைக்கோட்டையோட கீழ்ப்பகுதியிலே பார்த்தீங்கன்னா இங்கே ரெஸ்ட் ரூம் இங்கே கீழே இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்களாக இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த மரங்கள் சைடே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க. கொஞ்சம் அமைதியான பிளேஸாக இருக்குது. நல்லா பார்க் மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ அப்படியே நம்ம படிக்கட்டுகள் வழியாக கொஞ்சம் தூரம் மேலே போனோம் அப்படின்னா மலைக்கோட்டையோட இன்னொரு சின்ன ஒன்று என்ட்ரன்ஸ் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 நுழைவாயில்கள் இருக்குது இந்த மலைக்கோட்டைக்கு மேலே போகிறதுக்கு. இப்போ நம்ம அதில் ஒரு நுழைவாயிலில் தான் மேலே போய்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்தோம் அப்படின்னா நேராக மலைக்கோட்டையோட ஒரு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே ஒரு ரெண்டாவது என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது பாருங்கள். மலைக்கோட்டை மேலே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போனோம் அப்படின்னா இங்கே ஒரு சிவபெருமான் சன்னதி இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா அந்தரத்தில் இருக்கும். அந்த சிவபெருமான் குகைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்தரமான இடத்துல வந்து சிவபெருமான் பாறைகளை கொடைஞ்சு அதில் ஒரு சின்ன குடைவரையாக ரகசிய சிவபெருமான் மாதிரி வச்சுருப்பாங்க.
அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ அந்த மலைக்கோட்டையோட இடதுபுறத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஆலமரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம் அப்படின்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே பாறைகளுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய மரங்கள்லாம் இங்கே இருக்குது. பார்க்கவே எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். மலையோட முன்னாடி சைடும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்கள் இந்த பாறைகளுக்கு நடுவுலலாம். இந்த இடங்கள்ல நிறையா படங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அதில் ஒரு சில காட்சிகள்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
கோயில் பிரசாதம் என் உயிர் மாதிரி. வெக்கப்படாம ரெண்டு தடவை கியூல நின்னு வாங்கி சாப்பிடுவேன்னா பாத்துக்கோயேன். ஆமா.
நம்ம சூர்யா சார் நடித்த எதற்கும் துணிந்தவன் படம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க எடுத்திருக்கிறாங்க. அந்த சீன் எல்லாமே அந்த கோவில் பிரசாதம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கால் பேசிகிட்டு இருக்க அந்த 3 நிமிஷம் ஸ்டோரி வந்து இங்கேருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல அந்த படிக்கட்டுகள் பாருங்கள், பாறைகள்லேயே எவ்வளவு அழகாக செதுக்கியிருக்கிறாங்க அப்படின்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அடுத்ததாக நம்ம விஷால் சார் நடித்த பாண்டிய நாடு படத்துலேருந்து ஏலே ஏலே மருது அப்படிங்கிற அந்த சாங் வந்து இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
பாரு பாரு தங்க தேரு தேரு மேல மாசி வீதி வருது.
அதே மாதிரி அப்புறம் கருணாஸ் நடித்த அந்த எம்மாடி ஆத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் நம்ம சிம்பு சார் நடித்த குத்து படத்துலேருந்து இந்த போட்டு தாக்கு பாட்டு அதெல்லாம் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி படத்துலேருந்து விக்ரம் சார் அந்த ஒரு ஃபோன் கால் பேசுகிற சீன் வரும். அதெல்லாமே அங்கே கீழே இருக்கிற அந்த பிரம்மா கோவில்கிட்ட இருந்து அந்த கோபுரம் தெரிகிற மாதிரி அங்கேருந்து எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு இடமா போகும்போது என்னென்ன சீன்லாம் எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் அந்த பிளேஸில் போய் நின்று பார்த்தா தான் அந்த சீன்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்த திருமயம் மலைக்கோட்டை பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு அமைதியும் அழகும் சேர்ந்ததாக ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இந்த திருமயம் மலைக்கோட்டை. இங்கே வந்து நீங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு நல்லா குட்டீஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிளேஸ், நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுவும் நீங்கள் பெருமாள் பக்தர் சிவன் பக்தனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த திருமயம் மலைக்கோட்டையெல்லாம் வரலாங்க. அதே மாதிரி கீழே போய் பார்த்தீங்கன்னா அந்த கோவில்கள்லாம் அவ்வளவு அழகாக இருக்கும். நம்ம கோவிலுக்கும் இப்போ மலைக்கோட்டை வந்துட்டு மேலே சுற்றி பார்த்துட்டு இதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போவோம். அப்போதைக்கு நான் கோவில்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இப்போ கோவில் டைமிங் வந்து க்ளோஸில் இருக்கும். கரெக்டாக 5 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் மலைக்கோட்டை மேலே வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இப்போ மலைக்கோட்டை மேலே வந்தாச்சு. மலைக்கோட்டை மேலே வந்ததுமே இங்கே ஒரு கிணறு மாதிரி ஒரு குளம் ஒன்று சின்னதாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சேஃப்டி பர்பஸ்க்காக அதை வந்து கம்பி கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு பெரிய மலைக்கோட்டைக்கு மேலே வந்து ஒரு பெரிய சுவர் ஒன்று எழுப்பியிருக்கிறாங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா pirangi வச்சுருக்கிறாங்க. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சின்னதாக ஒரு பள்ளத்தில் தண்ணி இருக்குங்க. இது ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மலைக்கோட்டை திருச்சி அப்படின்னா திருச்சியில் இருக்கிற உச்சி பிள்ளையார் மலைக்கோட்டை ஞாபகம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் மலைக்கோட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாமக்கல்லையும் மலைக்கோட்டை இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் சித்தனவாசல் இருக்குங்க அங்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது நம்ம திருமயம் மலைக்கோட்டை. ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திருமயத்துக்கு நம்ம இந்த திருமயம் மலைக்கோட்டை தாங்க திருமயத்துக்கு அடையாளம். இந்த மலைக்கோட்டை திருமயத்தோட மைய பகுதியில் இருக்குங்க. இதை சுற்றி தான் பார்த்திங்கன்னா ஊரே இருக்குது. அந்த காலகட்டங்கள்லாம் மன்னராட்சி தாங்க அதிகம் நடந்துகிட்டு இருக்கும். அப்படி மன்னராட்சிகள் நடக்கும்போது ஒரு ஊரை ஆள்ற அரசர் வந்து சிற்றரசர் மற்ற ஊரை அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஊரையும் ஆளணும், ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக போர் எடுத்து படையோடு வருவார். அப்படி எதிரி நாட்டிலிருந்து வர்ற படையெல்லாம் தோற்கடிக்கணும், நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வாழ்கிற இந்த சிற்றரசர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஆயுதங்கள் தான் இந்த pirangi. அந்த அரசர்களோட நினைவாகத்தான் பார்த்திங்கன்னா இந்த pirangi வந்து இங்கே நினைவிடமாக வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம இந்த மலைக்கோட்டையோட அடிவாரத்துலேயும் பீரங்கிகள் நிறையா இருந்ததை பார்த்தோம். அந்த மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவர்கள்லாம் அங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பீரங்கிகள் இருந்துச்சு. இந்த பீரங்கிக்குள்ளே யாரோ காசெல்லாம் உள்ளே போட்டிருக்கிறாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாம் காயினாக கிடக்குது. இந்த பீரங்கியோட பின்புறத்தில் பாருங்கள், இது வந்து இந்த துளையில் தான் ஃபயர் பண்ணாங்க அப்படின்னா டைரெக்டாக pirangi முன்னாடி இருந்து இருக்கிற குண்டு வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள போய் அட்டாக் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பீரங்கிங்க. இங்கே மேலே வச்சிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த திருமயம் மலைக்கோட்டையிலேயே ஒரு பெரிய pirangi இதில் தான் இருக்குது. மலைக்கோட்டையோட உச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த pirangi தாங்க அழகு. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் அப்படியே விசிபிளாக அப்படியே தெரியுது. என்ன இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பனி மூட்டமாக இருக்குங்க. அதனால் அந்தளவுக்கு தெரியலை. மேலே பாருங்க, என்னால் நிறைய பேர் நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்திருக்கிற இந்த சமயங்களில் நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கேரளாவிலேருந்து தாங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க டூரிஸ்ட் வேனில் இந்த திருமயம் மலைக்கோட்டையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம லோக்கல்லே இருக்கிறதுனால திருமயம் மலைக்கோட்டையோட இந்த முக்கியத்துவமும் இந்த அழகும் பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு தெரியலைங்க. ஆனால் வேறு ஸ்டேட்டில் இருந்தெல்லாம் நம்ம திருமயம் மலைக்கோட்டையை பார்க்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம திருமயமோட மலைக்கோட்டையோட அழகு வந்து நமக்கு தெரியுங்க. எதுவுமே பக்கத்தில் இருந்தால் அதோட அருமை வந்து நமக்கு அந்தளவுக்கு தெரியாது. அது பொருளாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், உயிராக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பக்கத்தில் இருந்தால் அதோட அருமை வந்து நமக்கு யாருக்குமே தெரியாதுங்கிறது உண்மைதாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து திருமயம் மலைக்கோட்டை வந்து லோக்கல்லே இருக்கிறதுனால நமக்கு வந்து வந்து ஒன்றுமே தெரியலை. ஆனால் வெளியெல்லாம் இருந்து இவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பார்வையிலேருந்து நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த திருமயம் மலைக்கோட்டையோட அழகே நமக்கு முழுமையாக தெரியுதுங்க. இந்த திருமயம் மலைக்கோட்டையோட உச்சியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த திருமயம் மலைக்கோட்டையோட கோவில் தெப்பக்குளம் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. ஒரே குளத்துக்கு 7 படிக்கட்டுகள் கொண்ட நுழைவாயிலுங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தெப்பக்குளம் வந்து நான் இங்கே தாங்க பார்க்குறேன். இப்போ அப்படியே கொஞ்சம் தூரம் பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு கோவிலோட கோபுரங்கள் தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலோட கோபுரம்ங்க. ரெண்டாவது இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது பெருமாள் கோவிலோட கோபுரம்ங்க. நம்ம மலைக்கோட்டையை ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் வரும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக வருங்க. அதனால் நம்ம பார்ட் 2 வீடியோவாக நம்ம சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் போனது வந்துட்டு பார்ட் 2வாக போடலான்ட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் திருமயம் மலைக்கோட்டையோட அந்த கோவிலையும் பார்க்கணும் அப்படின்னா இதோட கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தது வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவிலோட பார்ட் 2 வீடியோ வரும். அதையும் பொறுமையாக பொறுத்து இருந்து பாருங்கள். நம்ம திருமயம் மலைக்கோட்டையில் மலைக்கோட்டையை விட அழகான ஒரு விஷயம் அப்படின்னா அந்த கீழே இருக்கிற அந்த சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் தாங்க. அதை வந்துட்டு அடுத்ததாக அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டையோட சைடில் பார்த்தீங்கன்னா சிவனோட சன்னதி வந்து இங்கே உயர்ந்த ஒரு பாறைகளுக்கு நடுவில் வந்து ஒரு குகையாக செதுக்கி அதில் வந்துட்டு சிவன் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு 2 படிக்கட்டுகள் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு படிக்கட்டு பார்த்தீங்கன்னா பெரிய இரும்புகளால் அமைச்சிருக்கிறாங்க. இன்னொரு படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா சின்ன இரும்புகளால் அமைச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த சின்ன சைஸில் இருக்கிற இரும்புகள் படிக்கட்டுகள் வந்து தற்போதைய சூழ்நிலையில் மூடப்பட்டு இருக்குது. ஏன்னா அது யாராவது ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு யாராவது கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது காயம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய படிக்கட்டுகள் மட்டும்தான் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு படிக்கட்டுகளில் தாங்க மேலே போயிட்டு வரணும். அதனால் பார்த்தீங்கன்னா மேலே போனவங்க கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆள் மேலே போகிறாங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் மேலே போகிற மாதிரி இருக்குது. மேலே அங்கே பாருங்கள், சிவபெருமானை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறார் அப்படின்னு. இந்த சிவபெருமான் அமைஞ்சிருக்கிற இடத்தை பார்த்தீங்களா எவ்வளவு உயரத்தில் இருக்குது அப்படின்னு. ஒரு பெரிய பாறைகள் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடைவரையை அமைச்சு அதற்குள்ள சிவலிங்கம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது இந்த காலகட்டங்களில் இதை பார்க்கும்போது அவ்வளவு எளிதாக தெரியலாம். ஆனால் அந்த காலகட்டங்களில் இப்படி ஒரு சிவலிங்கம் அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏன்னா அவ்வளோ ஒரு சிரமமான விஷயங்க இது. எனக்கு இந்த மலைக்கோட்டையிலேயே இந்த சிவலிங்கத்தை பார்த்தோன்னே தாங்க அவ்வளவு ஆச்சரியமாக இருக்குங்க. அது எவ்வளவு உயரத்தில் இருக்குது பாருங்க. எனக்கு ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் நான் பார்த்தது இந்த சிவலிங்கம் இருக்கிற இந்த சன்னதி தாங்க. வெளியவே பாருங்க, நுழைவாயில் மாதிரியெல்லாம் செதுக்கி இருக்கிறாங்க. எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக இருக்குங்க. நான் ரொம்ப நேரமாக நின்று இங்கனையே நின்று தான் இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சிவலிங்கம் இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கம் இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மலைகளுக்கு மேலே நான் நின்றுட்டு இருக்கிறேன், பாறைகளுக்கு மேலே. நம்ம வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிவபெருமானை வழிபடுறதுக்காக மேலே போயிருந்தாங்க. அதனால் அவங்களாம் போனதுக்கப்புறம் நம்ம மேலே போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வழியாக கூட்டம் குறைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இரும்பு படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறி சிவபெருமானை பார்க்க வந்துட்டாச்சு. சிவபெருமானை பக்கத்தில் பார்க்க பார்க்க அவ்வளோ பக்தி பரவசமாக இருக்குங்க. எவ்வளவு பெரிய சிவலிங்கம் பாருங்க. இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கிற இந்த குகை வந்து ஒரு சதுர வடிவத்தில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அக்யூரேட்டாக அந்த காலகட்டங்களே இப்படி சதுர வடிவத்தில் வந்து செதுக்கி இருக்கிறாங்க பாருங்க.
ஒரே பாறை தாங்க. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து செதுக்கி வைக்கலைங்க. இந்த பாறையை குடைஞ்சு அதற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கத்தையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அது பாருங்கள், ஒரே பாறையில் தாங்க இது இருக்குது. இந்த சிவலிங்கம் தனியாக இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா அந்த பூதகணங்கள் அந்த சிவலிங்கத்திலிருந்து வர்ற தீர்த்த நீரை வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இந்த சிவலிங்கம் வந்து இங்கே அமைச்சு பல நூற்றாண்டுகள் ஆகியிருக்குங்க. அது எவ்வளவு பழமையான சிவலிங்கம் பார்க்கும்போதே தெரியுது. இந்த சிவலிங்கத்தில் இன்னமுமே பார்த்தீங்கன்னா அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதில் சுற்றுச்சுவர்களில் பாருங்கள், நிறைய பேர் அவங்களோட இன்சியலு பேர் அது இதுன்னு போட்டு கிறுக்கி வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவ்வளவு இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்குங்க. இது ஏன் தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சுத்தமாக தெரியலை. இந்த கோவில்களையும் இல்லைங்க, எல்லா கோவில்களையும் போனாலே இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான வேலையை வந்து இங்கே வர்றவங்க பார்த்துட்டு போகிறாங்க. அதை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா கோவிலுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி அது ரொம்ப நம்மளே இந்த கோவிலோட அந்த கடவுளோட மரியாதையை கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் கோவில்களுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செவுர்களில் எழுதி வைக்கிறது, இந்த கிறுக்கி வைக்கிறதெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. முக்கால்வாசி பேர் இந்த லவ் பண்ணுறேன்ட்டு பேரில் கடவுள் வந்து நம்ம லவ்வை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த லவ் இன்சியலாக போட்டு எழுதி வைக்கிறாங்க. கடவுள் வந்து இந்த லவ்வெல்லாம் பிரித்து விட்டால் தான் அவனுங்களாம் அடுத்த டைம் இந்த மாதிரி எழுதி வைக்க மாட்டானுங்க. நம்ம கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே சிவபெருமானை வழிபட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணி அப்படியே சிவலிங்கத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சுவரோட ஒரு ஓரத்தில் வந்துட்டு தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு துளை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. சிவலிங்கத்திலிருந்து வழிபடுற அந்த தீர்த்தனை நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சின்ன குழி மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழிக்குள்ளே தான் அந்த தீர்த்த நீர் வந்து உள்ளே விழுகிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வடிவ சிவலிங்கம்ங்க. கீழே பாருங்க, அதோட அடித்தளத்தை பாருங்க. இந்த பாறையில இருந்தே அப்படியே ஒன்றா வந்திருக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா தனியாக இங்கே செஞ்சு வச்ச மாதிரி சுத்தமாக எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. இந்த பாறைகள் உள்ள அந்த குடைவரை செதுக்கும் போது அந்த குடைவரைக்குள்ளேயே இந்த சிவலிங்கத்தையும் சேர்த்து செதுக்கி இருக்கிறாங்க. அது நினைக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம ஃபைனலாக சிவபெருமானை வழிபட்டாச்சுங்க. வழிபட்டுட்டு கீழே போகலாம் அப்படின்னு பார்த்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருந்த நேரத்துலேயே வந்திருந்தாங்க. அதனால் அவங்க இறங்குனதுக்கப்புறம் இறங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே உள்ளேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமான் இந்த அமைஞ்சிருக்கிற இந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 பேர் தாராளமாக உள்ளே நிற்கலாங்க. அவ்வளோ ஒரு பெரிய குகைங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் திருமயம் மலைக்கோட்டை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிவபெருமானை வந்து வழிபடாமல் போயிடாதீங்க, அப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. சிவபெருமானை வழிபட்டு முடிச்சுட்டு ஒரு பெரிய பாறைகளுக்கு நடுவில் ஒரு சின்ன சந்து ஒன்று இருக்குங்க. அதில் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு ரகசிய குகை மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து ஓப்பன் பண்ணி பல வருஷம் ஆன மாதிரி தான் இருக்குது. அது பூட்டியே தாங்க இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெளிச்சமே இல்லை. கொஞ்சம் ஃப்ளாஷ் ஆன் பண்ணி உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள் அமைச்சிருக்கிறாங்க. இதற்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இங்கே நின்று நேராக சிவபெருமானை பார்க்கலாம். இப்போ இங்கே நிறைய பேர் உள்ளே நின்று இருட்டாக இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஒரே இருட்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து தளம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த தளத்து மேலே நின்று பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து டேரெக்டாக சிவபெருமானை நேரடியாக பார்க்கலாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட மதில் சுவர் இருக்குது. எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அந்த மதில் சுவர் இந்த பாறைகளோட உயரத்தில் அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க, இதுதான் நம்மளோட திருமயம் மலைக்கோட்டைங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்மளும் ரிட்டன் வெளியே வந்தாச்சுங்க. அடுத்ததாக பார்ட் 2 வீடியோவில் நம்ம திருமயம் மலைக்கோட்டையில் இருக்கிற நம்ம சிவபெருமான் சன்னதியும் பெருமாள் சன்னதியும் பார்க்கலாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்ட் 2 வீடியோவை பாருங்கள். Okay, bye bye, tata.